அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஓசூர் ஒன்றியத்திலிருந்து சென்னத்தூர் பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் திருமதி சோபாராணி அவர்கள். அம்மையாரை இன்றைக்கு நேர்காணல் காண இருக்கிறோம். தமிழ்நாட்டிலே பல ஆயிரம் ஆசிரியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆசிரியர் பணியை தன்னுடைய வாழ்க்கை என்று அர்ப்பணித்திருப்பவர்கள் மிகச் சிலர். அந்த சிலரில் ஒருவர் தான் திருமதி சோபனாராணி. அம்மையாருடன் கலந்து பேசி இன்றைக்கு ஒரு நேர்காணல் காண்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படி பள்ளி மாணவர்கள் மீது இவ்வளவு அக்கறையாக இருப்பதற்கு என்ன காரணம்? காரணத்தை இந்த நிகழ்ச்சியின் கடைசியில் சொல்லுவோம். இப்போது நிகழ்ச்சிக்குள் சொல்லுவோம். வணக்கம் திருமதி சோபனாராணி அவர்களே. வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. எந்த ஊர்ல பிறந்தீங்க? உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா ஐயா. அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். என் பெயர் VK Sobarani. என் பிறந்த ஊர் வந்து அவலூர்பேட்டை, விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு. என் கணவர் பேர் வந்து ராஜேஷ் கண்ணா. எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. எங்க அப்பா வந்து ஒரு ஆசிரியரா இருந்தாரு.
ஆ ஆ
அவருக்கு வந்து 3 மகள்கள் தான். நான் தான் கடைசி மகள் அதுல. எங்க அப்பா ஒரு ஆசிரியர் இருந்ததால என்னமோ தெரியல, எல்லாருமே ஆசிரியர் பணிக்கே படிக்க வச்சுட்டாரு.
ஆ
படிச்சதுமே எல்லாருக்கும் திருமணம் பண்ணிட்டாரு.
சிறப்பு.
திருமணம் பண்ண பிறகுதான் எல்லாருக்கும் வேலை கிடைச்சது ஐயா.
மொத்தம் எத்தனை பெண்கள்? மொத்தம் நீங்க
நாங்க 3 பேர் ஐயா.
3 பேர் பெண்கள், 3 பேர் ஆசிரியர் இருக்கீங்களா?
3 பேர் ஆசிரியர். ஆமாங்க ஐயா, 3 பேர் ஆசிரியர் தான்.
சிறப்பு, சிறப்பு. மகிழ்ச்சியான செய்தி. ஒரு ஆசிரியர் தன்னுடைய 3 மகள்களையும் ஆசிரியராக உருவாக்கி இருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டையைச் சேர்ந்தவர். ஆனால் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருப்பது ஓசூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர்ல ஒன்றியத்திலே ஒரு நடுநிலை பள்ளியிலே ஆசிரியராக இருக்கிறார்.
ஆமாங்க.
சென்னத்தூர் என்கிற பள்ளியில அவர் ஆசிரியராக இருக்கிறார். நீங்க எப்பமா வேலைக்கு போனீங்க? முதல் முதல் எப்ப?
எனக்கு 2001ல திருமணம் ஆனது ஐயா. 2002ல தான் பணி கிடைச்சது.
ஆ
அப்ப பணி கிடைக்கும் போதே எனக்கு வந்து ஓசூர்ல திருமணம் பண்ணி கொடுத்திருந்தாங்க ஐயா. முதல் முதல்ல பணி சேர்ந்தது வந்து சூளகிரி ஒன்றிய சொல்லிட்டு ஐயா. இங்க இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும் ஐயா. அங்கதான் நான் பணியில சேர்ந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் பணி மாறுதல்ல ஒசூர் ஒன்றியத்துக்கு வந்தேன் ஐயா.
ஆ
ஒசூர் ஒன்றியத்துல வந்து அலசநத்தம் சொல்லிட்டு ஒரு பள்ளியில இருந்தேன் ஐயா.
மகிழ்ச்சி.
அப்புறம் திருப்பி ஒரு பணி மாறுதல்ல விஓசி நகர் போனேன் ஐயா.
ஆ
அதுக்கு அடுத்து இப்ப இருக்கிற பள்ளி தான் இப்ப இருக்கிறது சென்னத்தூர் பள்ளியா. அது வந்து நடுநிலை பள்ளி ஐயா.
ஆ
அது வந்து ஒரு தெலுங்கு பள்ளி.
ஆ
அந்த பள்ளியில தான் நான் வந்து தமிழ் ஆசிரியரா பணியாற்றிருக்கேன் ஐயா.
ஓ, தெலுங்கு பள்ளியில் தமிழ் ஆசிரியர் பணியாற்றுங்களா? மிகுந்த மகிழ்ச்சி.
ஆமாங்க ஐயா.
தமிழ்நாட்டிலே இருக்க தெலுங்கு பள்ளியில தமிழ் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் திருமதி சோபாராணி அவர்கள். உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு அதெல்லாம் சொல்லுங்கம்மா.
எங்க அப்பா பேர் வந்து ஐயா VR Kannan ஐயா. அவர் ஓய்வு பெற்றிருக்காரு.
ஆ ஆ
அம்மா வந்து VK Vasantha. அவங்க வந்து வீட்டை நிர்வகிக்கிறாங்க ஐயா. எங்களெல்லாம் எப்படி எல்லாம் கொண்டு வரணும், எப்படி எல்லாம் சம்பாதிக்கலாம், பசங்களை முன்னேற்றணும்னு சொல்லிட்டு ரொம்ப பாடுபட்டவங்க சொல்றதெல்லாம் எங்க அம்மா தான் ஐயா மெயின் அதுல.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. அதாவது அப்பா வந்து சொன்னாரு டீச்சரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்க உடன் பிறந்த சகோதரிகள் அக்காங்க 2 பேர் உங்களோட மூத்தவங்க.
ஆமாங்க ஐயா.
அவங்க 2 பேரும் ஆசிரியரா போயிட்டாங்க.
ம்.
நீங்களும் ஆசிரியரா இருக்கிறீங்க. ஆனா எல்லாருக்குமே திருமணத்துக்கு பிறகு தான் ஆசிரியர் பணி கிடைச்சிங்க.
ஆமாங்க.
நீங்க எப்ப வந்து இந்த பள்ளி முடிச்சீங்க? எப்ப ஆசிரியர் பணிக்கு படிச்சீங்க? அதை பத்திலாம் சொல்லுங்க.
நான் வந்து ஐயா 94ல 12ஆம் வகுப்பு முடிச்சேன் ஐயா. 4 வருஷம் வீட்டுலதான் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஐயா வந்து படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்தது.
ஆ
எங்க அப்பா சொன்ன அறிவுரையால நான் படிக்க ஆரம்பிச்சேன் ஐயா. 2000ல முடிச்சேன் ஐயா நானு டீச்சர் ட்ரைனிங்.
அது எப்படிமா 4 வருஷம் நான் என்ன சொன்னா +2 முடிச்சேன்றீங்க. உங்களுக்கு படிக்கணுன்ற ஆர்வம் இருந்தா உடனே நீங்க டிகிரி சேர்ந்திருக்கலாம், அல்லது ஆசிரியர் பணிக்கான டீட்டெயில் படிச்சுக்கலாம்.
ஆமாங்க ஐயா. ஆமா.
4 வருஷம் வீட்டுல சும்மா இருந்துட்டு திடீர்னு உங்களுக்கு ஏன் அந்த படிப்புல ஆசை வந்தது?
அதுக்கு வந்து எங்க அப்பா தான் ஐயா காரணம். எங்க அக்காங்கன்னு சொல்லலாம் ஐயா. என்ன காரணம்னா, எங்க அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் அப்பதான் நடந்தது ஐயா. நான் 12ஆம் வகுப்பு முடிக்கும் போது எங்க அப்பாவுக்கு 60வது கல்யாணம்.
சரிங்க.
அப்போ வந்து திருமணத்துக்காக ஒரு பத்திரிக்கை நாங்க தயார் செய்தோம் ஐயா.
ஆ
அப்ப எங்க அக்காவோட பெயர் பக்கத்துல எல்லாம் பட்டங்கள் இருந்தது.
ஏமா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் ஆச்சு. ஏமா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் ஆச்சு, அதனால நான் பள்ளி படிப்பை படித்தேன், கல்லூரி படிப்பை படித்தேன். இதை கேட்கறதுக்கே வித்தியாசமா இருக்குமா? அது அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் ஆகிறதுக்கும் நீங்க படிக்கிறதுக்கு என்னமா சம்பந்தம் இருக்குது?
எனக்கு படிக்க ஆர்வம் இல்லையா. எங்க அப்பா சொல்லி சொல்லி தான் நான் படிச்சுட்டேன் ஐயா.
ஆ
சரி அம்மாவுக்கு உதவியா இருக்கலாம் சொல்லிட்டு எனக்கு அதுல ஒரு ஈடுபாடு வந்துருச்சு ஐயா. எல்லா பான் புரோக்கர் கடை எல்லாம் இருந்தது ஐயா.
சரி.
அப்ப மாவு அரைச்சு கொடுக்கறதெல்லாம் இருந்தது. அதுல நான் ஈடுபாடா இருந்தேன் ஐயா. அப்ப பத்திரிக்கையில வந்து எங்க அக்கா பேர் பக்கத்துல நிறைய பட்டங்கள்லாம் இருந்தது.
ஆ
2 அக்கா பக்கத்துலயே இருந்தது.
என்ன பத்திரிக்கையில?
எனக்கு அவங்க வந்து டீச்சர் ட்ரைனிங் தான் ஐயா படிச்சாங்க.
என்ன பத்திரிக்கையிலமா?
டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு என்னங்க ஐயா?
இல்ல என்ன பத்திரிக்கையில? என்ன பத்திரிக்கையில அவங்க பேர் வந்தது?
நாங்க வந்து 60ஆம் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை போட்டோம் ஐயா. செல்ஃபா எங்களுக்கு எங்க வீட்டுல சொந்தக்காரங்களுக்கு மட்டும் குடுக்கறதுக்கு ஐயா.
ஓ, உங்க அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் பத்திரிக்கையில உங்க அக்கா பேரும் அதுக்கு பேருக்கு பக்கத்துல
ஆஹ் பத்திரிக்கையில என்னோட பேர் பக்கத்துல ஒண்ணுமே இல்லை ஐயா. அப்பதான் எனக்கு ஒரு வெறி வந்தது, நம்மளும் படிக்கணும். அப்பா சொன்னார், அப்பதான் நமக்கு.
யார் பேர்ல? உங்க பேர் பக்கத்துல ஒண்ணும் இல்ல. உங்க பேர் பக்கத்துல ஒண்ணு இல்ல.
ஆமாங்க ஐயா.
உங்க அக்கா பேர் பக்கத்துல டிகிரி இருந்தது.
டிகிரி இருந்தது ஐயா. ஆமாங்க ஐயா.
அதை பார்த்த உடனே வழக்கமா இந்த பெண்கள் செய்யற ஒரே வேலை, அக்காவுக்கு சிவப்பு புடவை வாங்கி கொடுத்தா எனக்கு சிவப்பு புடவை வாங்கி கொடு, அக்காவுக்கு பச்சை புடவை வாங்கி கொடுத்தா எனக்கு பச்சை புடவை வாங்கி கொடுன்ற மாதிரி அக்கா டிகிரி படிச்சாங்க, நானும் டிகிரி படிப்பேன்னு ஆரம்பிச்சிட்டீங்க.
கண்டிப்பா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பா சொல்றீங்க.
ஆமாங்க.
சொல்லுங்க.
அப்ப படிச்ச வெறிதான் ஐயா. டீச்சர் ட்ரைனிங்ல டிஸ்டிங்ஷன் எடுத்து பாஸ் பண்ணேன் ஐயா.
ஆ ஆ ஆ
நான் படிச்சது ஒரு கிறிஸ்டின் இது இன்ஸ்டிடியூட் ஐயா. அதுல வந்து ஹிந்துஸ்க்கு 4 பேர் தான் ஐயா அதுல இருக்கும்.
ஆ
அதுல வந்து சேர்க்கையே 4 பேர் தான் இருக்கும் ஐயா. அதுல நான் முதல் மதிப்பெண்ணா எடுத்தது. அங்க எல்லாருமே என்ன ரொம்ப பாராட்டுனாங்க ஐயா. 4 வருஷம் வீட்டுல இருந்து எப்படி நீ வந்து படிக்காம படிச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஊக்கப்படுத்தினாங்க ஐயா அங்க வந்து எனக்கு.
சிறப்பு சிறப்பு.
அது எனக்கு கிடைத்த வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றி ஐயா.
அப்புறம் எத்தனாவது ஆண்டு முடிச்சீங்க? எத்தனாவது ஆண்டு டிடெட் முடிச்சீங்க?
என்னங்க ஐயா?
எத்தனையாவது?
2000 வருடத்துல முடிச்சேன் ஐயா. 98வது வருடத்துல சேர்ந்தேன் ஐயா. 2000 வருடத்துல முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன் ஐயா வீட்டுக்கு.
எப்ப உங்களுக்கு திருமணமாச்சு?
2001 ஐயா.
ஓ, 2000ல படிப்பை முடிச்சிங்க, டிடெட் முடிச்சிங்க, 2001ல திருமணமாச்சு.
ஆமாங்க ஐயா.
எப்ப பணிக்கு போனீங்க?
ஆமாங்க.
2002ஆ?
2002லயே.
2002ல. ஓ, கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை கிடைச்சிருச்சு உங்களுக்கு. வேலை கிடைச்சி போயிட்டீங்க.
வேலை கிடைச்சது ஐயா.
இப்ப என்னமா படிச்சிருக்கீங்க மொத்தமா?
ஆமாங்க ஐயா. இப்ப நான் வந்து பிலிட் படிச்சிருக்கேன். பிலிட், பிஎட், எம்ஏ ஐயா. அப்புறம் பிலிட் தமிழ்ல ஆர்வம் இருந்தாலும் பிலிட் எடுத்துட்டேன் ஐயா. அப்புறம் வந்து ஒரு அறிவியல் படிக்கணும் ஒரு ஆர்வம் வந்தது ஐயா. அப்புறம் பிஎஸ்சி அறிவியல் திருப்பி படிச்சேன் ஐயா நானு. இந்த பட்டங்களுக்கெல்லாம் காரணம் வந்து எங்க வீட்டுக்காரர், எங்க மாமியார் தான் ஐயா. கல்யாணம் ஆன பிறகு படிக்கிறதுனால ஒரு பெரிய சவால் ஐயா அது.
ஓ,
அந்த சவாலுக்கு வந்து அவங்க ரொம்ப ஒத்துழைச்சாங்க ஐயா.
ஆமா,
என்னை வந்து நீ படிக்கிறதா இருந்தா படி, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நல்ல உதவியா இருந்தாங்கன்னு சொல்றேன். எங்க கணவரும் எங்க மாமியார் தான் ஐயா அது காரணமே. நான் பட்டங்கள் இவ்வளவு வாங்கினதுக்கு காரணமே அவங்கதான் ஐயா.
சிறப்பு சிறப்பு. கிட்டத்தட்ட வந்து ஒரு பிலிட் படிச்சிருக்கீங்க, எம்ஏ படிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் பிஎஸ்சி என்ன படிச்சீங்க?
அறிவியல் ஐயா, இயற்பியல்.
பிஎஸ்சி படிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் வந்து பிஎட் படிச்சிருக்கீங்க. இப்போ நடுநிலை ஆசிரியரா இருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா. நடுநிலை பள்ளியில இடைநிலை ஆசிரியர், தமிழா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், தமிழ் ஆசிரியரா.
இடைநிலை ஆசிரியர்.
ஆமாங்க ஐயா.
என்னென்ன வகுப்பு பாடம் எடுக்கிறீங்கம்மா?
நான் வந்து 3ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரையும் தமிழ் எடுக்கிறேன் ஐயா.
இப்போ இந்த 8ஆம் வகுப்பு வரையில எடுக்கிறேன்னு சொல்றீங்க, எல்லாமே வந்து தமிழ் தான் எடுக்கிறீங்களா? வேற வேற வகுப்புலாம் கூட எடுப்பீங்களா?
தமிழ் மட்டும்தான் ஐயா எடுக்கிறது. தமிழுக்கு தான் நாங்க போயிருக்கிறது ஐயா.
ஓ, சிறப்பு சிறப்பு.
தமிழ் நடத்துறதுக்கு தான் ஐயா.
நீங்க தமிழ் எம்ஏ படிச்சிருக்கீங்க, பிஎட் படிச்சிருக்கீங்க, மாணவர்களுக்கு தமிழ் சொல்லித் தரீங்க. அது தெலுங்கு பள்ளின்னு சொன்னீங்க. இப்போ இங்கே கூட நான் பார்த்துருக்கேன், எங்க சென்னையில கூட சில இடங்கள்ல வந்து தெலுங்கு பள்ளிகள் இருக்கும்.
ம்.
அது தெலுங்கு மக்கள் வாழக்கூடிய மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பள்ளி. அதுல படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே வந்து தெலுங்கு தான் தாய்மொழியா வச்சிருப்பாங்க. அப்ப தெலுங்கு தாய்மொழியா வச்சுட்டு இருக்க அந்த மாணவர்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்கறது ரொம்ப கடினமா இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டுல தெலுங்கு பேசுவாங்க. நீங்க வந்து வகுப்புல கொடுத்தீங்கன்னா இந்த தமிழ் இலக்கணம் அதெல்லாம் அவங்களுக்கு அது புரியுறது ரொம்ப கடினமா இருக்காது.
கண்டிப்பா ஐயா.
அதை எப்படி நீங்க அதை சமாளி?
ஆமா, ரொம்ப கடினம் தான் ஐயா. நான் இத வந்து ஒரு சவாலா எடுத்துக்கிட்டேன் ஐயா.
ஆ
எப்படின்னா, நம்ம முதல்ல தமிழ் பாடத்து மேல ஒரு ஆர்வம் வரணும் பசங்களுக்கு.
ஆ
அதை நடத்த ஆசிரியர் மேலயும் ஒரு ஆர்வம் இருக்கணும் ஐயா.
ம்
அப்பதான் அந்த பாடத்தை வந்து அவங்க விரும்பி படிப்பாங்க ஐயா. எதுவா இருந்தாலும் நினைச்சுக்கிட்டு முதல்ல வந்து என்ன பண்ண, சின்ன சின்ன கதைகள் சொல்றது, பாடல் சொல்றது, விடுகதைகள், டெய்லி ஒரு ஒரு விடுகதையை சொல்லி வீட்டுல இருக்கவங்களை கேட்க சொல்றது ஐயா.
ஆ
இந்த மாதிரிலாம் டெய்லி ஒரு ஒரு வேலை கொடுக்கும்போது பசங்களுக்கு தானாவே ஒரு ஆர்வம் வந்துருச்சு ஐயா.
ஆ
தமிழை படிக்கணும், தமிழ் அம்மாவும் நல்லா சொல்லி தராங்க, எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடும்போது எனக்கு இன்னும் நிறைய சொல்லணும் பசங்களுக்கு நிறைய நம்ம கிட்ட இருந்து கத்துக்கணும், தமிழ் வந்து சரளமா பேசணும், தமிழ் பள்ளி மாதிரி ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த அளவுக்கு பாடுபட்டு இப்ப மாணவர்கள் வந்து குரல் பதிவு செய்யற அளவுக்கு ரொம்ப வந்துட்டாங்க ஐயா.
ஆ ஆ ஆ. ஆ. ஓ! திருக்குறள் பதிவு பண்ண.
முதல்ல வந்து அந்த எழுத்தெல்லாம் வண்ண நகல் எடுத்து எழுத்தெல்லாம் நல்லா தரவு பண்ணிட்டேன் ஐயா. அப்புறம் ஈரெழுத்து சொற்கள், மூவெழுத்து சொற்கள், நாலு எழுத்து சொற்கள் தெரிஞ்சதுல இருந்து தெரியாது போறது ஐயா.
ஆ.
அப்படி போகும்போது பசங்களுக்கு வந்து அது வந்து கடினமாக தெரியல ஐயா.
ஆ.
ஓ, தமிழ் இவ்வளவு எளிமையா இருக்குன்னு சொல்லிட்டு பசங்களே இப்ப விரும்பி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா.
ஆ. சரி, சரி, சரி. இப்போ நான் எனக்கு ஒரு ஐயம் கேட்டுக்கிறேன், கோச்சிக்காதீங்க.
சொல்லுங்க ஐயா.
ஆ, அந்த மாணவர்கள்லாம் தெலுங்கு பேச, உங்களுக்கு தெலுங்கு தெரியுமா?
நாங்க வீட்டுல தெலுங்கு தான் ஐயா பேசுறது. ஆனா நான் தெலுங்கு பேசுறது இல்லையா ஸ்கூல்ல. என்னோட வகுப்புல எப்பவும் தமிழ்ல தான் இருக்கும்.
சரி.
பேரண்ட் வந்தா மட்டும் நான் தெலுங்குல பேசுறது ஐயா. அப்பதான் அவங்க வந்து நம்மளோட கொஞ்சம் இன்டராக்ஷன் வரும்னு சொல்லிட்டு அதனாலதான் என் பேரண்ட்ஸ் கிட்ட டீச்சர்ஸ் கிட்ட தெலுங்கு பேசுறது ஐயா.
ஆமா. ஆ.
என் வகுப்புல எப்பவுமே தமிழ் தான் இருக்கும்.
ஆ. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சிறப்பா, சிறப்பா சொல்றீங்க. இந்த மாணவர்களுக்கு தமிழை சொல்லிக் கொடுக்கிற ஒரு சிறந்த பணியில நீங்க கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளாக இந்த பணியில இருக்கிறீங்க. பள்ளிகள் மாறி இருக்கலாம், ஆனா பணி ஒண்ணுதான். உங்களுடைய நோக்கம், செயல்பாடு எல்லாம் ஒன்னா தான் இருக்கும்.
கண்டிப்பா ஐயா.
இவ்வளவு நாள் இந்த பள்ளி மாணவர்கிட்ட சொல்லிக் கொடுக்கிற போது, அதுல குறிப்பா வந்து இந்த தெலுங்கு பள்ளியில எத்தனை ஆண்டுகள் மொத்தமா? 20 ஆண்டுகள் கிட்டத்தட்ட பணியாற்றிருக்கீங்களா?
8 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
தெலுங்கு பள்ளி.
2017ல வந்த ஐயா.
ஓ, 17. அப்ப 8 ஆண்டுகள் பணியாற்றிருக்கீங்க இந்த பள்ளியில.
8 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
இந்த 8 ஆண்டுகள்ல நிறைய, இந்த 8 ஆண்டு மட்டுமில்ல, 23 ஆண்டு நிறைய மாணவங்ககிட்ட படிச்சிருப்பாங்க.
ஆமாங்க ஐயா.
அதுல சிறந்த நிலையில இன்னைக்கு நல்லா வளர்ந்து ஒரு பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க.
கண்டிப்பா.
முதல்ல ஒரு 5 ஆண்டுகளை படிச்ச மாணவர்கள் இந்நேரம் கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு பணிக்கு போய் கல்யாணம் கூட ஆயிட்டு இருக்கு அவங்களுக்கு.
கண்டிப்பா.
அந்த மாதிரி மாணவர் சந்திக்கிற வாய்ப்பு இருக்குதா?
கல்யாணம் குழந்தையே வந்துருச்சு ஐயா. நாங்கெல்லாம் பாட்டி ஆயிட்டோம் ஐயா.
அந்த மாதிரி பிள்ளைகளை சந்திக்கிற வாய்ப்பு இருக்குதா? அந்த மாதிரி பிள்ளைகளை வந்து என்ன மாதிரியா இருக்கிறாங்க, அந்த மாதிரி சொல்ல முடியுமா உங்களால?
சொல்லலாம் ஐயா, கண்டிப்பா. நிறைய பேர் இருக்காங்க ஐயா. இதுல முதல்ல சொல்லிக்கிறது வந்து என்கிட்ட படிச்ச பையன்றது எனக்கே தெரியல ஐயா.
ம்.
எல்லாம் வளர்ந்துடுறாங்க. நாங்க படிக்கும் போது இருக்கிற முகமே வேற ஐயா. அவங்களே பார்த்து சொல்றாங்க, அம்மா நான் உங்ககிட்ட தான் படிச்சது, இந்த ஸ்கூல்ல படிக்கும் போது சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்மளோட பெருசா வளர்ந்துட்டு இருப்பாங்க. எல்லாம் பெரிய வேலை இல்லையா.
ம்.
அதுல வந்து மணிகண்டன் சொல்லிட்டு ஒரு பையன் ஐயா, ஆர்கிடெக்சர் முடிச்சுட்டு அவன் ஓனாவே வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறான்.
ஆ.
நல்ல டிசைன்ஸ் பண்றது எல்லாம் டெக்னாலஜி பயங்கரமா பண்றான். இப்ப அப்டேட்டா என்ன பண்ணணும் வீட்டுக்கு அந்த மாதிரி பண்றான் ஐயா. இன்னொரு பையன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறாங்க ஐயா.
சரி.
அப்புறம் இங்க வந்து ஒசூர்ல வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்கு ஐயா.
ஆ.
அதுல நிறைய பசங்க வந்து முடிச்சுட்டு அந்த மாதிரி நிறுவனத்துல வேலை செய்யறாங்க ஐயா.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் நர்ஸா பண்றாங்க. சில பேர் வந்து வீட்லயே இருந்துகிட்டு பியூட்டி பார்லர் மாதிரி அந்த மாதிரி வச்சிருக்காங்க ஐயா.
எல்லாம் வந்து ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்காங்க ஐயா. படிச்ச பசங்க எல்லாம் அவங்களே பேசும் போதுதான் எனக்கு தெரியுது ஐயா. நேர்ல பார்த்தா கூட தெரியறது இல்ல. அவங்களா வந்து என்கிட்ட பேசுவாங்க ஐயா. அந்த மாதிரி இருக்காங்க ஐயா.
அருமையா அருமையா சொன்னீங்க. நிறைய பசங்க கிட்ட படிச்ச மாணவர்கள் நல்ல ஓரளவுக்கு சிறப்பாக நிலைமையில் இருப்பதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. மகிழ்ச்சி. எல்லா பள்ளி மாணவர்களும் அப்துல் கலாமாகவோ அல்லது மயில்சாமி அண்ணாதுரையாக வந்துடுறது கிடையாது. அது எங்கேயோ 1 2 வரும். ஆனால் வாழ்க்கையில மிக பின்தங்கிய நிலையிலிருந்து மேலே வர்றது என்பதே மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
உங்களோட படித்த போது நன்றாக சிறப்பாக இருப்பதை சொன்னீர்கள். இந்த பள்ளி வாழ்க்கையில இத்தகைய பணிகளை பற்றி உங்களை பாராட்டி உங்களுக்கு ஏதாவது விருதுகள்லாம் கொடுத்துருக்காங்களா? மேலேயே ஒரு விருது வச்சிருக்கீங்க, ரொம்ப நேரமா அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை பத்தி கேட்கணும் கேட்கணும். அந்த விருது பற்றி சொல்லுங்கம்மா எனக்கு.
சொல்றேன் கண்டிப்பா ஐயா. இது வந்து ஆற்றல் மிகு ஆசிரியர் விருது ஐயா. இது நம்ம கல்வி அமைச்சர் வந்து ஆசிரியர் விருது ஐயா சென்னையில வந்து கொடுத்தாங்க ஐயா.
ஆற்றல் மிகு ஆசிரியர்.
ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு இந்த விருதும் இந்த சான்றிதழும் கொடுத்தாங்க ஐயா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ஆற்றல் மிகு ஆசிரியர் விருது நியூஸ் 7 சேனல் நடத்தினாங்க ஐயா.
கல்வி அமைச்சர் நம்முடைய மகேஷ் பொய்யாமொழி ஐயா கொடுத்தாங்களா? மாண்புமிகு கல்வி அமைச்சர்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அந்த புகைப்படம் வச்சிருக்கீங்களா?
ம். புகைப்படம் எடுக்கல ஐயா. இதுதான் ஐயா கொடுத்தாங்க எங்களுக்கு. இது கொடுத்தாங்க ஐயா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அன்னைக்கு புகைப்படம் எடுக்க முடியல ஐயா, அதனாலதான் ஐயா.
சரி சரி, வேற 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 அக்கா, வேற விருதுகள் காட்டுங்க.
ம். இருக்கு ஐயா.
நிறைய பின்னாடி தான் வச்சிருக்கீங்க, முன்னாடி வச்சிருக்கீங்க, பக்கத்துல பெருசா விருது வச்சிருக்கீங்க.
ம். ஆமாங்க ஐயா. ஸ்ரீ சக்தி வித்யா அவார்டு ஐயா இது.
சொல்லுங்க, அந்த விருதை படிங்க. ஆ
இது கோயமுத்தூர்ல வந்து ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு வந்து ஐயா சிறப்பான பணி செய்யற ஆசிரியர்களை பாராட்டி இந்த கேடயமும் இந்த சான்றிதழும் கொடுத்தாங்க ஐயா எங்களுக்கு வந்து.
ம் ம் அதை படிங்க படிங்க. அமைப்போட பேரு விருது எல்லாம் படிங்க.
Sri Sakthi engineering college autonomous. அவங்க சக்தி காலேஜ் நடத்துறாங்க ஐயா கோயம்புத்தூர்ல.
ம்.
அதுதான் ஐயா கொடுத்துருக்காங்க. காலேஜ் பேர் தான் ஐயா கொடுத்துருக்காங்க.
சரி, அது என்ன விருதுக்கு என்ன விருது கொடுத்துருக்காங்க?
ஸ்ரீ சக்தி வித்யஸ்ரீ அவார்டு.
GST award. சிறப்பு சிறப்பு.
இடைநிலை ஆசிரியருக்கு இந்த மாதிரி அவார்டு ஐயா. அப்புறம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. பூஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஐயா உங்களுக்கு.
மற்ற மற்ற விருதுகளை காட்டுங்க.
பாக்குறேன்.
கல்வித்துறை கல்வித்துறை.
நம்ம மாவட்ட கல்வி அலுவலர் வந்து ஆசிரியர் தினத்தை சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு வந்து அன்னைக்கு சான்றிதழ் எல்லாம் கொடுத்தாங்க ஐயா.
ஆ
நம்ம மாவட்ட கல்வி அலுவலர்கள் பெறப்பட்டேங்க ஐயா.
சிறப்பு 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 சிறப்பு. இந்த மாணவர்களுக்கு வந்து கல்வி வானொலின்னு வச்சிருக்காங்கல்ல, இணைய வழி கல்வி வானொலி, அதில் ஏதாவது பண்றீங்களா? உங்க பசங்க பண்றாங்களா?
நிறைய பண்ணிருக்கேன் ஐயா. அதுவும் நிறைய பண்ணியிருக்கேன் ஐயா. இது வந்து நம்ம மாவட்ட கல்வி ஆசிரியர் நிறுவனம் பயிற்சி டயட்ல வந்து நல்லா வந்து நான் கிளாஸ் எடுத்ததுக்காக நல் கற்பிப்பாளர் விருதுன்னு கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆ சிறப்பு சிறப்பு சிறப்பு. அருமையா இருக்கு, அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க, அந்த இணைய வழி கல்வி பத்தி சொல்லுங்க.
ஓகே ஐயா, சொல்றேன் ஐயா, சொல்றேன் ஐயா.
இணைய வழி கல்வி வானொலியில வந்து காமராஜர் பிறந்த நாளுக்கு வந்து ஒரு 50 பேரை பண்ணியிருந்தேன் என் வகுப்புல. அதுக்கு வந்து சிறப்பித்து சான்றிதழ் எல்லாம் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
ஆ, ஆ.
சான்றிதழ், கேடயம் எல்லாம் கொடுத்துருக்காங்க ஐயா.
சிறப்பு. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வேற வேற என்ன?
ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு வந்து நிறைய வருது ஐயா தேசிய விழாக்கள். இப்ப ஜனவரி எடுத்துக்கிட்டா நம்ம குடியரசு தினம் வருது.
ஆ.
பிப்ரவரினா இந்த இது அறிவியல் தினம் வருது ஐயா.
ஆமா.
அந்த ஒவ்வொரு மாதத்துக்கும் எங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. மார்ச்னா மகளிர் தினம், அடுத்து ஜூன்ல கல்வி வளர்ச்சி நாள் கொடுத்துருக்காங்க ஐயா.
சரி, இது மாதிரி நாட்கள்ல வந்து இது மாதிரி நாட்கள்ல விருது வாங்கியிருக்கீங்க. மாணவர்களை என்ன விதமான பயிற்சி அளிக்கிறீங்க அந்த மாதிரி நாட்கள்ல?
மாணவர்களுக்கு வந்து ஐயா இந்த பாடப்பொருள் சம்பந்தமா வந்து நாங்க வந்து நிறைய வீட்டு வேலை கொடுப்போம் ஐயா. கொடுக்கும் போது அதுல வந்து கைபேசியை பயன்படுத்தி செய்வாங்க ஐயா சில மாணவர்கள்.
ஆ.
சில மாணவர்கள் வகுப்புலயே புத்தக பூங்கொத்து நிறைய இருக்கும் என் நூலகம்லாம்.
ஆ.
அதை வந்து ரெஃபர் பண்ணி புக்கில் எழுத சொல்வேன் ஐயா.
ஆ.
டெய்லி வகுப்புக்குள்ள வரும்போதே ஒரு திருக்குறள் பொருள் கண்டிப்பா சொல்லணும் ஐயா.
ஆ. ஆ. ம்.
ஒவ்வொரு வகுப்புக்கு ஏத்த மாதிரி, ஒவ்வொரு வகுப்புக்கு 6, 7, 8ன்னா டெய்லி திருக்குறள் பொருள் ஐயா. 3, 4, 5ன்னா விடுகதை, பொன்மொழி, பழமொழி குட்டி குட்டியா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து நல்லா பயிற்சி எடுத்து சொல்லணும் வாயில சொல்லிட்டு டெய்லி அது வரும்போதே யார் அந்த பொன்மொழியை சொன்னது, என்ன பொன்மொழின்னு வரும்போதே சொல்வாங்க ஐயா.
ஆ.
இந்த மாதிரி பயிற்சி எல்லாம் கொடுக்கறது ஐயா மாணவர்களுக்கு டெய்லியுமே.
சிறப்பு, சிறப்பு. அந்த விருதை காட்டுங்க, விருதை காட்டுங்க. ஒரு விருது எடுத்து அதை காட்டுங்க.
ஆமாங்க ஐயா. இது வந்து நகராட்சியில் இப்ப எங்களுக்கு வந்து மாநகராட்சி எங்களது ஒரு ஒசூர் வந்து காலை உணவு திட்டம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் ஐயா.
ஆ.
தினந்தோறும் டெய்லி ஒவ்வொரு ஆசிரியர் போறோம் ஐயா. அது நல்லா செய்யறதால எங்களை பாராட்டி கொடுத்துருக்காரு ஐயா மேயர் ஐயா வந்து.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சிறப்பு. வேற என்ன விருதுனா சொல்லுங்க.
அடுத்து வந்து எங்க பள்ளி தலைமை ஆசிரியரே நல்லா சிறப்பா செய்றீங்க சொல்லிட்டு எங்களை பாராட்டி இந்த கேடயம் கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆ. ம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சிறப்பா வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட, மாநில கல்வி அமைச்சர்கிட்ட, நான் பல்வேறு அமைப்புகிட்டலாம் வாங்கியிருக்கீங்க, விருதுகள் வாங்கி சான்றிதழ் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
இந்த மாணவர்களை வந்து இணைய வழி கல்வியில் ஈடுபடுத்துறீங்க.
ம்.
இந்த முக்கியமான நாள்கள்ல என்னம்மா பண்றீங்க? இந்த மாணவர்களை வைத்த நிகழ்ச்சியாக பண்றீங்களா? இந்த மாதிரி ஏதாச்சும்?
ஆமாங்க ஐயா. கலை திருவிழா நடந்ததுயா கடத்த இப்ப போன மாதம் நடந்தது ஐயா. கலை திருவிழான்னு சொல்லிட்டு எல்லா மாணவர்களும் பங்கெடுத்தாங்க ஐயா, ரொம்ப ஈடுபாட்டோட.
ஆ.
எல்லாருமே வந்து இந்த நாட்டுப்புற நடனம்னு சொல்லிட்டு அந்த பாட்டு, அப்புறம் வந்து பாடல், பாரதியார் பாடல் பாடுறது, கலை வந்து தமிழ் தொடர்பான நிகழ்ச்சிகள் நிறைய நடந்தது ஐயா.
ஆ. ஆ.
எல்லாத்திலும் பங்கெடுத்துட்டாங்க. அந்த களிமண் பொம்மை செய்யறது, இந்த பழங்களை வச்சு பொம்மை பண்றது ஐயா, அந்த மாதிரி நிறைய பங்கெடுத்துக்கிட்டாங்க பசங்க.
ஆ.
தனிநபர் நடிப்பு, மெமிக்ரி மாதிரி பேசுறது, நிறைய பேர் எல்லாம் வந்து இந்த வட்டார அளவுல வந்து எங்கள் பள்ளியில வந்தது ஐயா.
ஆ. ஆ.
ஆ, ஆ.
முதலிடம் பெற்றாங்க ஐயா.
உங்க பள்ளி முதலிடம் பெற்றதா?
வட்டார அளவுல வந்தது ஐயா. பரதநாட்டியம் கூட ஆடினாங்க. நாட்டுப்புற பாட்டு, பரதநாட்டியம் எல்லாத்துலயும் வந்தாங்க ஐயா.
சிறப்பு. சிறப்புங்கம்மா. நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க. மாணவர்களுடைய கல்விக்காக சிறப்பாக செயலாற்றிக்கிட்டு இருக்கீங்க. 23 ஆண்டு காலம் ஒரு மாவட்டத்தில் கல்வித்துறையிலிருந்து சிறப்பாக ஆசிரியராக பணியாற்றி நிறைய விருதுகள் பெற்றிருக்கிறீங்க. இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு இந்த காலத்து மாணவர்கள்லாம் நிறைய பேர் சொல்ல மாணவர் ரொம்ப மோசமா இருக்காங்க. மாணவர்கள் வந்து முன்னாடிலாம் வந்து ஒரு ஆசிரியர்னா பெரம்புல அடிச்சா கூட கம்முன்னு இருப்பாங்க. பசங்களை அடிச்சா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. நிறைய நடவடிக்கைகள் இருக்கு. அதனால அடிக்க முடியல, பசங்களை திட்ட முடியல, திருத்த முடியல, எப்படி அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்க மாணவரை கண்ட்ரோல் பண்ணது சொல்லும் போது ஐயா, மாணவர்களை ஊக்கப்படுத்துறோம் ஐயா. எப்பவுமே நாங்க வந்து நெகட்டிவா பேசுறது இல்லையா, பாசிட்டிவா சொல்றது. உன்னால முடியும்டா, நீ செய்யலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்லி ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவனை அறியாமையே அவன் நல்லா செய்ய ஆரம்பிச்சுட்டான் ஐயா.
ம். ம்.
அதுதான் என்னோட முதல் டிப்ஸ் ஐயா ஃபர்ஸ்ட்.
ஆ. உண்மைதான்.
அதுக்கு அடுத்து
ஆனா அதே நேரத்துல இந்த மாணவர்களை வெளியில பாத்தீங்கன்னா, டேய் வாடா போலாம்டா, அது பாத்துக்கலாம்டா, டேய் வாடா அப்படி சொல்லி தப்பான வழிக்கு கூட்டு போறதுக்கு நிறைய பேர் தயாரா இருக்காங்க.
கண்டிப்பா
நீங்க ஒரு 6 மணி நேரம் 5 மணி நேரம் அந்த பசங்களை பாக்குறீங்க. ஆனா வெளியில அவன் 19 மணி நேரம் இருக்கிறான். அவன் அவங்க வீட்டுல அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டு கூலி வேலை செய்யறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
கண்டிப்பா
அவங்க எல்லாம் காலைல வேலைக்கு போனா இரவு லேட்டா வருவாங்க. அவங்க அந்த இடையில நேரத்துல அந்த பையன் என்ன பண்ண அவங்களால கவனிக்க முடியாது. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
மாணவர்கள் வந்து இந்த கைபேசி தொடர்பான நாங்க வீட்டு வேலையை கொடுக்கும் போது என் ஹோம்ஒர்க் எல்லாம் அவன் வந்து அது சம்பந்தமா மட்டும் பார்க்காம அவனுக்கு பிடிச்ச விளையாட்டெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுறான்.
ஆ.
அதனால வந்து பெற்றோர்கள் வந்து நீங்க கைபேசி தொடர்பான வேலையை கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. நீங்க பக்கத்துல உட்காருங்கன்னு சொல்றது ஐயா.
ஆ.
ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, அவன் அது தொடர்பான வந்து வீட்டு வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்றது ஐயா.
ஆ.
நாங்க அடுத்து வந்து எங்ககிட்ட படிக்கிற பசங்க சின்ன பசங்கன்றதால நாங்க வந்து ஃபர்ஸ்ட் மரியாதை ஒழுக்கம் தெரியணும் ஐயா.
ஆ.
பொய் சொல்லக்கூடாது, உண்மைதான் பேசணும், ஒழுக்கமா இருக்கணும், மரியாதை. நீ எந்த வேலையில பெரிய வேலைக்கு வந்தாலும் அந்த ஒழுக்கம்ன்றது இருந்தா உனக்கு அடுத்தடுத்து கண்டிப்பா வெற்றி வரும்.
ஆ.
கீழ்ப்படிதல் வேணும் ஐயா. அதுதான் ஐயா நாங்க சொல்றது. பொய் சொல்லக்கூடாது, உண்மைதான் பேசணும் எந்த நேரத்திலயும் அப்படின்னு நாங்க சொல்லிட்டே இருக்கிறது. உதவி முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யணும் அடுத்தவங்களுக்கு.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. அருமையா சொன்னீங்க. மிக சிறப்பா சொன்னீங்க. இப்போ உங்க அப்பா பத்தி சொன்னீங்க, அம்மாவை பத்தி சொன்னீங்க, அக்காவை பத்தி சொன்னீங்க, இன்னொரு அக்காவை பத்தி சொன்னீங்க, உங்க கணவரை பத்தி சொன்னீங்க.
ஆமாங்க.
உங்க பிள்ளைகளை பத்தி சொல்லுங்க. அது மிக முக்கியமான ஒரு நிகழ்வை பார்க்குறேன். ஏன்னா கடந்த 23 ஆண்டுகள்ல நீங்க இந்த மாணவர்களோடு ஒரு ஆசிரியராக மட்டுமில்லாம தாயாக இருந்திருக்கிறீங்க. அந்த மாணவர்களை வந்து உங்க பிள்ளைகளாக பார்த்துருக்கிறீங்கன்றத நான் இங்கே ஏற்கனவே அதை கேள்விப்பட்டிருக்கோம். இதை கேள்விப்பட்டு தான் உங்களை நாங்கள் கூப்பிட்டு இன்னைக்கு இந்த நேர்காணலுக்கு அழைத்திருக்கிறோம். உங்க பிள்ளைகள் பற்றி சொல்லுங்க.
எனக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு ஐயா.
2 பசங்க சொன்னீங்க. சொல்லுங்கம்மா.
பையன் வந்து டெங்கு காய்ச்சல்னால வந்து 2015ல உயிரிழந்துட்டான் ஐயா. அத வந்து அந்த நேரத்துல வந்து எங்க பொண்ணு வந்து நான் மருத்துவ படிப்பு தான் படிக்கணுமா, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி நோய்க்கு மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சு நான் அதுல சாதிக்கணும்னு சொல்லிட்டு அவ வெறித்தனம் தான் ஐயா. இப்ப 4வது வருஷம் படிச்சுட்டு இருக்கா மருத்துவ படிப்பு அவ.
உங்க பையனுக்கு எந்த வயசுல இறந்து போயிட்டாமா?
8 வயதுல ஐயா.
8 வயசுல ஒரு 2ஆம் வகுப்பு அல்லது 3ஆம் வகுப்பு படிச்சிருந்திருப்பான்.
3ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தான் ஐயா. 3ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தான் அப்ப.
3ஆம் வகுப்பு படித்த ஒரு மாணவனுடைய தாய் அவர் இன்றைக்கு நமக்கு ஆசிரியராக தெரிகிறார். ஆனால் தன்னுடைய பிள்ளையை இழந்த ஒரு தாயாகவும் நம் கண்முன்னே தெரிகிறார். தான் இழந்த அந்த பிள்ளையை தன்னிடம் படிக்கும் மாணவர்கள் முகங்களிலே அந்த பிள்ளையின் முகத்தை பார்த்து தன்னுடைய பிள்ளைகளைப் போல அந்த பிள்ளைகளெல்லாம் வளர வேண்டும், சிறப்பாக வாழ வேண்டும் என்று தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு கடந்த சில ஆண்டுகளாக இந்த ஆசிரியர் பணியிலே முற்று முழுவாக தனக்குண்டான அந்த கவலையை அந்த பள்ளி பிள்ளைகள் பார்ப்பதிலும் அவர்களை ஊக்குவிப்பதிலும் செலவிட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற செய்திதான் இன்றைக்கு இவரை நாம் நேர்காணல் காண அழைப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. திருமதி சோபாராணி அவர்கள் மிகச்சிறப்பான ஒரு ஆசிரியராக பணியாற்றி மிகச்சிறிய முறையில் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு விருதுகளை இவருக்கு பல்வேறு அமைப்புகளும் வழங்கி இருக்கிறது. மாணவர்களுடைய வாழ்க்கையை, அதனுடைய வெற்றியை தன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளையும் அந்த பிள்ளைகளுக்கு அர்ப்பணிப்பதில் தன் வாழ்க்கையை செலவிட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஏதேனும் சொல்ல விரும்பினால் சொல்லலாமா?
நான் எங்க வகுப்பு மாணவர்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு எல்லாருமே படிக்க வச்சு அனுப்பணும் ஐயா. 8வதுல இருந்து போகும்போது அவன் எதை கொடுத்தாலும் படிக்கணும், எழுதணும் ஐயா. அதான் என்னோட இது நோக்கமே, அதான் ஐயா. அவன் 9ஆம் வகுப்பு போகும்போது தமிழ் தெரியல அப்படின்னு இருக்கக்கூடாது ஐயா. என்கிட்ட இருந்து எங்க பள்ளியில இருந்து போக அத்தனை மாணவர்களுமே சரி ஐயா, எல்லாரும் நல்லா படிச்சுட்டு தான் போயிருக்காங்க ஐயா. அது மேல்நிலை கல்வியில சொல்வாங்க ஐயா, சென்னத்தூர் பள்ளியில இருந்து வர்றீங்களா, எல்லாம் நல்லா படிக்கிறாங்களே, அப்படி ஒரு பேர் எடுத்த பள்ளி ஐயா. அந்த பள்ளியின் பேரை எப்பயுமே நான் காப்பாத்துவேன் என்னோட பாடத்துல பொறுத்த வரைக்கும்.
சிறப்பு. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய கல்வி என்பது அகில இந்திய அளவிலே உயர்ந்ததாக இருக்கிறது. சற்றேறக்குறைய கல்வியிலே சிறந்து விளங்குகிற ஒன்றிரண்டு மாநிலங்களிலே தமிழ்நாடு முக்கிய இடத்தை வகிக்கிறது. தமிழ்நாட்டினுடைய GER என்பது 50.6% 5 ஆண்டுகளுக்கு முன்பே எட்டிவிட்டது. ஆனால் இன்னமும் கூட இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு இன்னும் 15 ஆண்டு காலத்தில் எப்படியாவது 50% எட்டிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் எப்போது அதை எண்ணுகிறார்களோ, அதை செய்ய வேண்டும், அதை எட்டி பிடிக்க வேண்டும் என்கிறார்களோ, அப்போதே நாம் அதை எட்டி பிடித்து விட்டோம். இதற்கெல்லாம் காரணம் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு ஆசிரியர்கள். அவர்கள் தங்களுடைய கடமையை சிறப்பாக செயலாற்றி கொண்டிருப்பதுதான் காரணம் என்று நாம் அறிகிறோம். அவர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்து அந்த மாணவர்களுடைய கல்வியை வளர்க்கிறார்கள். எதிர்காலத்தில் அவர்கள் சிறந்தவர்களாக வர வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற எண்ணற்ற ஆசிரியர்களை இன்றைய நாளிலே நாம் வணங்கி போற்றி அவர்களெல்லாம் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே நாம் திருமதி VK Sobarani அவர்களோடு ஒரு நேர்காணல் கண்டோம். அந்த நேர்காணல் மூலமாக நமக்கு நிறைய செய்திகளை அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். பயன் தரக்கூடிய செய்திகளை பகிர்ந்திருக்கிறார்கள். இவர்களை போன்ற ஆசிரியர்களெல்லாம் அரசு கண்டறிந்து மென்மேலும் ஊக்குவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற திருமதி சோபாராணி அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி மேலும் அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த ஒரு ஆசிரியரை சந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் தமிழ் நண்பன் நீலகண்டத்தமிழன், ஒருங்கிணைப்பாளர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. நீங்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்க விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 7401574 105. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நன்றி.